இன்னைக்கு நல்லன எல்லாம் தரும் அப்படின்ற ஒரு தலைப்புல நம்ம பேச இருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா, அந்த நல்லன எல்லாம் தரும்ன்ற ஒரு அற்புதமான ஒரு வாக்கியம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொன்னா, எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கும். அது என்னன்னா, ஒரு பாடல், அபிராமி அந்தாதியில இருக்கிற ஒரு பாடலினுடைய கருத்தா இருக்கு. ஒரு வரி, தனம் தரும் கல்வி தரும் தளர்வரியா மனம் தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அப்படின்றதுதான். அதுக்கு முன்னே இந்த நல்லன எல்லாம் தரும்ன்ற ஒரு அற்புதமான ஒரு வார் வாக்கியம் எனக்கு வந்து அதுக்கு முன்னே நான் கேள்விப்படல. இந்த பாடலை எப்போ நம்ம படிச்சோமோ அப்ப இருந்துதான் இந்த அற்புதமான ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம் நமக்கு கிடைச்சது. இந்த நல்லன எல்லாம் தரும்ன்றது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இதே அபிராமி பட்டர் வந்து இப்ப இருந்தாருன்னா இந்த விஷயத்தை இப்படிதான் எழுதுவார்ன்றது தான் தோணுது. காரணம், நல்லன எல்லாம் தரும் சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான முறையில அதுக்கு அடுத்த வார்த்தை வரும், அன்பர் என்பவருக்கே அப்படின்றத வந்து மனவளக்கலை அன்பர் என்பவருக்கே இந்த எல்லாமே கிடைக்கும் என்பதுதான் நல்லன எல்லாம் தரும் என்று முடியும். அந்த வகையில மிகச் சிறப்பாக நம்முடைய மனவளக்கலை இருக்கிறது. அந்த மனவளக்கலையினுடைய சிறப்பை மிக சிறப்பான முறையிலே உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் நாம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ இதனுடைய எப்பவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதப்போ அதனுடைய உயர் நோக்கம் தெரிஞ்சாதான் நம்ம அதுல ஈடுபாடு கொண்டு மிக சிறப்பாக செயல்பட முடியும். நம்முடைய உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய நோக்கமே எது என்று சொன்னால், அஹ் உலக அமைதி தான் இல்லைங்களா? இந்த உலக அமைதி இருந்ததுன்னா போதும், மிகச்சிறப்பான முறையில எல்லாருமே அற்புதமான முறையில வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றது. அப்ப இந்த உலக அமைதியை எப்படி கொண்டு வர முடியும்னு சொல்றப்போ மிகச்சிறப்பான முறையில நம்முடைய மாமரர்களினுடைய தத்துவ ஞானியாக இருக்கக்கூடிய மகரிஷி அவர்கள் ரொம்ப அற்புதமா சொன்னாரு. தனி மனித அமைதியின் மூலமாகத்தான் நம்ம என்ன பண்ண முடியும், உலக அமைதியை எடுத்துட்டு போக முடியும். சோ தனி மனிதன் கட்டாயமா வந்து என்ன பண்ணணும், அமைதியா இருக்கணும், அமைதிப்படுத்தணும். அப்போ தனி மனிதன் அமைதியா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனுடைய குடும்பம் அமைதியாக இருக்கும். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா சமூகம் அமைதியாக இருக்கும். அதற்கு அடுத்த நிலையில இந்த நாடும் உலகில் உள்ள நாடுகள் எல்லாம் அமைதி பெறும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மகரிஷியினுடைய கருத்துக்கள் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அப்போ இங்க நம்ம நல்லெண்ணெய் எல்லாம் தரும் அப்படின்றப்போ எல்லாம் தருமா அப்படின்னா எல்லாமே நிச்சயம் தரும் நம்முடைய மனவளக்கலை. இந்த உலக அளவிலே இப்பொழுது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஏற்றுக்கொள்ள வேண்டிய அனைவராலும் பின்பற்ற வேண்டிய ஒரு கலையாக எது இருக்கிறதுன்னு சொன்னா இந்த மனவளக்கலை தான் அப்படின்றத நம்ம உறுதியா இருப்போம்ன்றத பாக்குறோம். அப்போ இந்த பாடலையே நம்ம எடுத்துக்கலாமே, தனம் தரும் கல்வி தரும். எது தனம் தரும்னு சொன்னா தனம்ன்றது செல்வம் இல்லைங்களா? தனம் தருன்றது செல்வம் தரும். அந்த செல்வம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, மகரிஷி அவர்கள் மிகச் சிறப்பான முறையில அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி இவர் வந்து நம்ம நம்மை வந்து மிகச் சிறப்பான முறையிலே ஊக்குவிக்கிறார். என்ன ஊக்குவிக்கிறார்னு சொன்னா, ஆக்கத்துறையில் அறிவை செலுத்து, ஊக்கமுடன் உழை, உயர்வு நிச்சயம் அப்படின்றப்போ இந்த இளைஞர்களுக்கான ஒரு மிக எழுச்சி ஊட்டுகின்ற கருத்துக்களை மகரிஷி அவர்கள் வைக்கிறார்னு நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், இந்த சமுதாயத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னா உழைப்பு தான் மிக மிக உற்ப மிக மிக முக்கியமானது. கர்ம யோகத்தை நம்முடைய மகரிஷி அவர்கள் ஆதரிக்கிறாங்க. சும்மா ஏட்டளவுல இருந்துடக்கூடாது, இதை நம்ம செயல்படுத்தினாதான் வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து மிகச்சிறப்பான முறையில கொண்டு போக முடியும். செயல்தான் உலகத்தின் மிகச்சிறந்த சொல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் நம்முடைய மகரிஷி அவர்கள் வந்து சிறப்பா வலியுறுத்துறாருன்னு நம்ம பார்க்கிறோம். ஆக அந்த வகையில வந்து நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்த நம்முடைய மனவளக்கலை நமக்கு கற்றுத்தருகிறது. இதுவே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். கல்வி தரும். அடுத்து பாத்தீங்கன்னா கல்வி தரும் அப்படின்னு இருக்கு. இந்த கல்வின்றது வந்து என்னன்னா, மிகச்சிறப்பான முறையில சொல்லணும்னு சொன்னா பண்பாட்டு கல்வின்றது தான் முக்கியமானது. ஒழுக்கத்தை கற்பிப்பதுதான் உண்மையான கல்வி. இந்த கல்வி என்பது நம்ம வந்து அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை ஆராய்ந்தாலும் கூட, ஒன்றை மிகச்சிறப்பான முறையிலே நாம் வாழ்க்கையை சீர்படுத்துவதற்காக ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான் கல்வின்னு பார்க்கிறோம். அந்த பண்பாட்டு கல்வியை தருவது எதுன்னு சொன்னா நம்மளுடைய மனவளக்கலை தான். ஆக இந்த வாழ்க்கையில ஞானம் கிடைக்கணும் அப்படின்றது வந்து இந்த ஞானம், அறிவு, இது எல்லாவற்றையும் நாம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக எது இருக்கிறதுன்னு சொன்னா மகரிஷியினுடைய மனவளக்கலை இருக்கிறதுன்றதை நம்ம பார்க்கிறோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இந்த அறிவுன்னு சொல்லியிருக்காரு இல்லைங்க பாருங்க. இந்த அறிவு தான் தெய்வம் அப்படின்ற ஒரு விஷயம் யாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு பார்க்கிறோம். ஆக அறிவே தெய்வம் அப்படின்றத தாயுமானவர் சொன்னா கூட அதை மிகச் சிறப்பான முறையிலே வலியுறுத்தி எல்லோர் மனதிலும் பதியும்படி நமக்கு சொன்னவர் நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள்னு பார்க்கிறோம். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அறிவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா அந்த அறிவின் துணை கொண்டு அவன் செயல்பட வேண்டும், அவ்வளவுதான். இன்னைக்கு பாமர மக்களினுடைய தத்துவ ஞானியாக இருக்கக்கூடியது ஏன் அந்த வார்த்தை சொல்றாங்கன்னா, ஒரு சாதாரண மனிதன் ஒரு மனவளக்கலையில் வந்தால் கூட அவன் மிகச் சிறப்பான முறையிலே மன அமைதியை பெறுவான் அப்படின்றதுதான். அவன் காலையில ஒரு மனிதன் எழுந்துக்கிறான்னு வச்சுங்க, அவன் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நாள் எப்படி இரு இனிமையான நாளாக மாத்தணும். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை இனிமையான நாளாக மாத்தணும்னா என்னென்ன செயல் செய்யலான்றது கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. காலையில எழுந்துக்கிறான், கட்டாயம் வந்து எளிய முறை உடற்பயிற்சின்றது கட்டாயம் தேவைப்படுது. அதுக்கு முன்னால அவன் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நிச்சயமா சங்கல்பம் இருக்கிறது, அருட்காப்பு என்பது இருக்கிறது, இரண்டொழுக்க பண்பாடு என்று இருக்கிறது. இந்த மூன்றையும் வந்து மனதார உண்மையான அந்த வார்த்தைகளை உணர்ந்து அவன் சொல்லி செயல்படுவானேயானால் அந்த நாள் இனிமையான நாளாக மாறுகிறது அப்படின்றதா ரொம்ப அற்புதமான ஒரு கருத்துக்கள். சின்ன சின்ன வார்த்தைகளாக நாம் அடிக்கடி இது கேள்விப்படுவதால் இது சாதாரண வார்த்தைகளாக நினைச்சிடக்கூடாது. இந்த அருட்காப்புன்னு கொடுக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மனதுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நாம் கொடுக்குறோம். அது எப்படி பிரபஞ்சத்துக்கும் கொடுக்குறோம்னு சொன்னா பெரிய விஷயம் என்னன்னா, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளதுதான் அண்டத்தில்ன்றது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அப்ப காலையில எழுந்த உடனே அருட்காப்பு கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா, நம்மை சுற்றி நல்லவர்களே இருக்கிறார்கள், நல்லவைகளே நடக்கப் போகிறது என்பதற்கான ஒரு ஆதாரமாக இந்த அருட்காப்பு என்பது அமைகிறது. அதை மனதார நாம் சொல்லிவிட வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சங்கல்பம் எடுத்துட்டு வரோம். அருட்பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். இவையெல்லாம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதமான அர்த்தங்களை கொண்டுள்ளதாக இருக்கிறதுன்னு பார்க்கணும். நம்முடைய வாழ்நாளினுடைய குறிக்கோளே இதுதான் இல்லைங்களா? அருட்பேரா நம்ம உடல் நலமா இருந்தாதான் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் செய்ய முடியுன்றதால அருட்பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நல்ல ஆயுள் இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து அந்த சங்கல்பம் என்பது நமக்கு அற்புதமாக கற்பித்து விடுகிறார் நம்முடைய மகரிஷி. அதை வந்து துணை கொள்கிறோம். இந்த துணை கொண்டு நாம் செயல்படுவதற்கு என்ன செய்யணும்னு சொன்னா இரண்டு சிறகுகளை நமக்கு தர்றார். இந்த சிறகுகளை வச்சுக்கிட்டு நீ அற்புதமான முறையில பறந்தா உன்னுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக இருக்கும், அந்த நாள் இனிமையான நாளாக இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டொழுக்க பண்பாடு தான். அந்த இரண்டொழுக்க பண்பாடுல பாத்தீங்கன்னா, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், இது ஒரு சிறகு. துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயமே இல்லைங்க. எவ்வளோ டிசைன் பண்ணி ஒவ்வொரு வார்த்தைகளையும் செதுக்கி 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 கொடுத்துருக்காருன்றத பார்க்கணும். நம்ம எல்லாம் ரொட்டீனா வந்து தவம் பண்றப்ப இதெல்லாம் சாதாரணமா அடிக்கடி கேள்விப்படுற வார்த்தைகள் தானே அப்படின்னு நம்ம கடந்து போகவே முடியாது. காரணம், இந்த ஒரு மூன்றையும் அவன் ஒரு மனிதன் வந்து காலையில எழுந்து செஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் எளிய முறை உடற்பயிற்சி நம்ம செய்யறோம். இந்த எளிய முறை உடற்பயிற்சி பார்த்து செய்துட்டு அதுல பாத்தீங்கன்னா அற்புதமான பயிற்சிகள் இருக்கு. காரணம், உடல் என்பது மிக மிக முக்கியமானது. நம்முடைய உயிரை சுமக்கின்ற இந்த உடலை பராமரிப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் கட நாம் சிறப்பான முறையிலே அந்த உடலை பேணி காக்க வேண்டும்ன்றதை பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாம நம்முடைய மிக முக்கியமானது இந்த அருட்காப்பு, சங்கல்பம், இரண்டொழுக்க பண்பாடு, இந்த மூன்றையும் வச்சுட்டு ஒரு மனிதன் கடந்து போகும்போது அவன் திட்டமிட்டு செயல்புரிந்தாலும் பல விஷயங்களிலே மனதை தளர்வறியாமல் இருக்க வேண்டும். தளர் அதாவது ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும்ன்ற மாதிரி மனதை விடாமல் மனத்தோய்வு ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, எதையும் தாங்கும் இதயம். அந்த நாள்ல சிறப்பா நடக்கக்கூடிய பல விஷயங்களை நம்ம எப்படி அணுகலாம் அப்படின்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழியை அழகா கொடுக்கிறார் மகரிஷி அவர்கள். அது என்னன்னா, அறிவே தெய்வம் அப்படின்றதுதான். இந்த அறிவே தெய்வம்னா தெய்வம் உங்ககிட்ட அறிவு என்பது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ உங்ககிட்ட இருக்கிற அறிவை நீ பயன்படுத்தி ஒவ்வொரு செயலையும் நீ செய்ய வேண்டும் என்பதுதான். அப்போ ஒவ்வொருத்தர் அப்ப தெய்வம் எப்படி உங்களுக்குள்ளே துணையாக இருக்கும் என்று சொன்னால், அறிவுதான் இருக்கிறது, அறிவுதான் தெய்வமாக இருக்கிறது, அந்த தெய்வமே உனக்கு துணையாக இருக்கிறது. இதை விட சிறப்பு என்ன வேணுங்க? அப்போ தெய்வத்தை வந்து தெய்வம் துணையாக வர வேண்டும் என்பதை விட அறிவு துணையாக இருந்தாலே போதும். அறிவை மிகச் சிறப்பான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் முக்கியம். அப்போ அறிவை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் சொன்னால், நுண்மான் நுழைபுலம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீ சரி மாயையிலிருந்து விலக வேண்டும். நம்மிடத்திலே மனிதனிலிருந்து களங்கங்கள் நீங்கினால் அவன் இறை அருளை பெறக்கூடிய, இறைத்தன்மையை பெறக்கூடிய தன்மை என்பது அவனுக்குள்ளே ஏற்படும் அப்படின்ற அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ அறிவின் துணை கொண்டு நம்முடைய அறிவை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நாம என்ன பண்ணணும்? மிகச் சிறப்பான முறையில் தவம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை நாம் பெற வேண்டும். இவற்றையெல்லாம் நன்றாக உணர வேண்டும். அந்த அறிவுதான் உங்களுக்கு மிகச்சிறப்பான தெய்வமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றபடி அந்த அறிவை பயன்படுத்துவதற்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கையை துவக்க வேண்டும்ன்றதுதான் ரொம்ப அற்புதமான முறையில ஒரு பாமரனுக்கு, ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட இது மிகச்சிறப்பான முறையில புரிய வைக்கக்கூடிய விதத்துல நம்முடைய மகரிஷி அவர்கள் கொடுக்கிறாருன்னு பாக்குறாங்க. இப்போ இதெல்லாம் செய்யும் போது இந்த பாடல்ல வரக்கூடியது தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், எதையும் தாங்கும் இதயம். இப்போ மனிதன் வந்து பாத்தீங்கன்னா கவலைகள் நிச்சயம் இல்லாம இருக்காது. அந்த கவலைகள் வந்துச்சுன்னா கவலைப்படாதப்பா, கவலையை ஒழிக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு மிக அற்புதமான முறையில நம்மளோட கவலைகள்ல நான்கு கவ நான்கு விதமா அழகா பிரிச்சு கொடுத்துட்றாரு. அனுபவித்தே தீர வேண்டிய கவலை, அலட்சியப்படுத்த வேண்டிய கவலை, தள்ளி போட வேண்டிய கவலை, உடனடி தீர்க்க வேண்டிய கவலைன்னு சொல்லிட்டு நாலு கொடுக்குறப்போ நமக்கு என்ன செய்யணும் அப்படின்றத மிகச்சிறப்பான முறையில அங்க அணுகுவதற்கான, வாழ்க்கையை அணுகுவதற்கான ஒரு நோக்கம் என்பது நமக்கு திரைப்படுகிறது, தென்படுகிறது. அதையும் மீறி நாம் சில துன்பங்களை ஏற்றுக்கொள்வோம், ஏற்றுக்கொள்ள வேண்டிய சிச்சுவேஷன் வந்துச்சுன்னு சொன்னா அதற்கும் மகரிஷி அவர்கள் சொல்றாரு என்னன்னா, இது கர்ம வினை என்பதாக இருக்கலாம், அதனால இது வந்து கவலைப்படாதீங்க, இதிலிருந்து மீள்வதற்கு what next அப்படின்றத யோசிச்சு உங்களை அறிவுப்படி செயல்படுறீங்க. அதையும் மீறி ஒரு மாதிரி ஒரு தவறுகள் ஏற்பட்டு சொன்னா அந்த வினை நீக்குவதற்காக, உங்களுடைய பாவ மூட்டை தீர்வதற்காக சில விஷயங்கள் நடக்கும், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்குள்ள மகரிஷி அவர்கள் கற்பிக்கிறாருன்னு பார்க்கிறோம். அப்போ மகரிஷி எந்த நேரமும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்துவது போல் வழி நடத்துகிறார்ன்றப்போ இப்போ ம மனவளக்கலை எல்லாமே தானே தருகிறது.
அப்போ நல்லெண்ணெய் எல்லாம் தரக்கூடியதாக நம்முடைய மனவளக்கலை இருக்கிறதுன்றத பாக்குறோம். இதுல அடுத்த வரி ஒண்ணு இருக்குங்க அந்த பாடல்ல, தெய்வ வடிவம் தரும், தெய்வ வடிவும் தரும். இந்த மனவளக்கலை அன்பர்கள் எல்லாம் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே தெய்வ வடிவமா தான் இருப்பாங்க இல்லைங்களா? சோ முகவசியம் ஜெகவசியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இது எப்படி வரும் அப்படின்னு சொன்னா தன்னைத்தானே உணர்வதின் மூலமாக வரும். நான் யார், நான் யார் அப்படின்னு கேட்கிறப்போ நாம் இறை துகளினுடைய ஒரு பாகமாக இருக்கிறோம் அப்படின்றத நன்றாக புரிந்து கொள்கிற பொழுது பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலாக நாமும் இருக்கிறோம் என்பதை உணர்கிறோம். என்னதான் இறை பேர மிகச்சிறந்த பேரறிவாக விளங்கினாலும் கூட இந்த சிற்றறிவு கூட அந்த பேரறிவை உணரக்கூடிய தன்மையை பெற்றதாக இருக்கிறது அப்படின்ற ஒரு உணர்வை நம்முடைய மகரிஷி அவர்கள் மிகச் சிறப்பாக நமக்கெல்லாம் கொடுக்கிறார். எப்படி அழகா வழி நடத்துறாரு பாருங்க. ரொம்ப டீட்டெயில்டா போயிட்டு நம்ம அணுவை பத்தி ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. நடைமுறை வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னாவே போதும். அதற்காக தான் அவரை பாம் பாமர மக்களினுடைய தத்துவ ஞானியா சொல்றாரு. அப்போ ஒரு நாளை சிறப்பா வழி நடத்துறதுக்கு மிகச் சிறப்பான அற்புதமான கருத்துக்களை சொல்றாரு. இன்னொரு ஒழுக்கம் என்பதை பற்றி பார்க்கும்போது இந்த ஒழுக்கம், கடமை, ஈகை அப்படின்றது தான் அற வாழ்க்கை. இந்த அற வாழ்க்கையை வலியுறுத்துவது என்பது நம்முடைய மனவளக்கலையிலே மிகச் சிறப்பான ஒரு பாடமாக இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு இடத்திலும் ஒழுக்கம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி ஒழுக்கத்தை ஏற்படுத்துறது? அப்போ நம்ம மாணவர்கள் மத்தியில ஒழுக்கத்தை பத்தி சொல்லணும்னா சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, நீ செய்யக்கூடிய செயல் உன்னுடைய பெற்றோருக்கு தெரியக்கூடிய விதத்திலே சொல்லக்கூடிய விதத்துல இருந்தா அது எல்லாம் ஒழுக்கம். நீ செய்யக்கூடிய செயலை சொல்லக்கூடியதாக இருந்தால் போதும், அதுவே ஒழுக்கம், அவ்வளவுதான். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது விஷயங்க. ஆனா இதை டைரக்டா சொல்லி பார்க்கிறப்போ மிகச் சிறப்பான அற்புதமான முறையில மாணவர்கள் ஈஸியா மனசுல பதிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மகரிஷி அவர்கள் சொல்லக்கூடிய மிக அற்புதமான ஒரு விஷயம் செயல் விளைவு தத்துவம். செயலுக்கேற்ற விளைவு என்பதை சந்தித்தே ஆக வேண்டும் என்பதுல மகரிஷி அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா நமக்கு புரிய வைக்கிறாங்க. அடித்த பந்து எந்த அளவுல வேகமா அடிக்கிறோமோ அந்த அளவு நமக்கு திரும்பி வந்துரும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதை வந்து மகரிஷி அவர்கள் எளிய முறையில அற்புதமான முறையில நமக்கு சொல்லித் தர்றாருன்னு பாக்குறோம். அப்போ இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தெய்வ வடிவம் தருவதற்கு, நாம் தெய்வ வடிவம் பெறுவதற்கு, நாமே நாம் தெய்வம் என்பதை உணர்வதற்கும், நம்மை சார்ந்தவர்கள் அனைத்தும் தெய்வமாக இருக்கிறது என்பதை அறிவதற்கும் எது உதவுகிறது என்று சொன்னால் தவம் உதவுகிறது. அந்த தவத்தின் மூலமாகத்தான் எல்லாவற்றையும் நாம் பெற முடியும். இப்போ தவம் செய்யாம இந்த செயல் செய்யாம வெறும் வார்த்தைகளாலேயே படிச்சுட்டு போறதுல ஒரு பலனும் இல்லை. அதனால பாத்தீங்கன்னா நம்முடைய மனவளக்கலை கர்ம யோகமாக இருக்கிறது. செயல் செய்தால்தான் அந்த மனவளக்கலையிலேயே இருக்க முடியும். அந்த செயல் என்பது மிக மிக முக்கியமானது. அப்போ நீங்க எளிய முறை உடற்பயிற்சி செய்தால்தான் உடம்பு வந்து உயிரை அற்புதமான முறையில வச்சிருக்கோம். காயகல்ப பயிற்சி செய்யணும். இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் தொகுத்து அற்புதமான முறையிலே உடல் வலிமையாக்கி தவத்திலே அமர்கிற பொழுது மிக சிறப்பான பலன் ஏற்படுகிறது. தெய்வ வடிவமும் கிடைக்கிறது. நாம் பார்க்க நமக்குள்ளே எந்த விதமான களங்கங்களும் இல்லாமல் போகிறது. நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு எனக்கு என்கின்ற பேராசை, இவையெல்லாம் வந்து மாறி நம்மை பூ போன்ற அற்புதமான ஒரு மனிதனாக மாற்றுவது எது என்று சொன்னால் இந்த மனவளக்கலை தான். அப்போ மனவளக்கலையில இவ்வளவு பெருமைகள் இருக்கும்போது மிகச் சிறப்பான முறையிலே அவற்றை அனுபவித்து அனுபவித்து நாம் உணர வேண்டும் அப்படின்றதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்போ இந்த பாடல்லே அடுத்த ஒரு லைன் பாத்தீங்கன்னா, நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். மகரிஷி அவர்கள் அற்புதமா சொல்லுவாங்க, இந்த வஞ்சம்ன்றத அருங்குண சீரமைப்புல எல்லாம் நீங்களா இணைப்பில் அணை இணைந்திருக்கிற அனைவருமே வந்து பேரறிஞர்களாக இருப்பீங்க நான் நம்புறேன், முழுமையாக நம்புகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம அருங்குண சிறப்பு நேரடியா போகும்போது இந்த வஞ்சத்தை என்னவா மாத்தலாம்னு சொன்னா மன்னிப்பா மாத்திக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மன்னிப்பா மாற்றுறது, மன்னிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காரணம், விருப்பு வெறுப்பற்ற தன்மை. புத்த பெருமான் என்ன சொன்னாரு? விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள், இருந்தும் இல்லாமல் இரு. எல்லாமே வச்சிரு, வேணான்லாம் சொல்ல வரல, ஆனால் இருந்தும் இல்லாமல் இரு. பற்றற்ற தன்மை என்பது நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை எல்லாவற்றையும் மிகச் சிறப்பான முறையில மகரிஷி அவர்கள் வழி நடத்துறாருன்னு நம்ம பார்க்கிறோம். ஆக மிகச் சிறப்பான முறையில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஏற்றத்தையும் வழிமுறையையும் நம்முடைய மகரிஷி அவர்கள் காட்டுகிறார். அப்ப நல்லன எல்லாம் தருவது எது என்று சொன்னால் அதற்கான ஒரு வாய்ப்பையும் வசதிகளையும் நமக்கெல்லாம் சீர்படுத்தி செம்மைப்படுத்தி காட்டுகிறார் என்று சொன்னா அதுல மிகையாகாது அப்படின்றதான் சொல்ல முடியும். அப்போ நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும்ன்றதே இன்னொரு முறை பார்க்கலாங்க. நெஞ்சில் வஞ்சமில்லா, ஏன்னா வஞ்சத்தோடு இருந்தா நம்ம மனதில் மகிழ்ச்சி இருக்காது. மனிதனுடைய நோக்கமே எது தெரியுங்களா? ரமண மகரிஷி அற்புதமா சொல்லுவாங்க, மனிதனினுடைய சொரூபமே எதுன்னு சொன்னா மகிழ்ச்சியாக இருப்பதுதான். மகிழ்ச்சியாக இருப்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப ஒருவன் கவலையாக இருந்தால் வேண்டுமானால் அவனை ஏன் கவலையா இருக்குன்னு கேட்கலாமே தவிர, ஒருத்தன் மகிழ்ச்சியா இருந்தா ஏன் மகிழ்ச்சியா இருக்குன்னு கேட்கவே கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், அவன் நிச்சயமாக மகிழ்ச்சிக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறான். எப்பொழுதும் சந்தோஷத்தை அடைவதற்காகவே அவன் இருக்கிறான். எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டியது மனிதனுடைய குணமாக இருக்கிறது. ஆறறிவு என்பது அதற்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து மகிழ்வித்து மகிழ்வதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும் அப்படின்றத மிகச் சிறப்பான முறையில நாம் உணர வேண்டும். ஆக நாம தெரிந்து கொள்ள வேண்டியது, நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அப்படின்றப்போ அந்த வஞ்சம் என்பது நம்முடைய மனதிலே இருந்தால் பிறரை கெடுக்க வேண்டும் அல்லது பிறர் இப்படி சொல்லிவிட்டார்களே, இப்படி செய்து விட்டார்களே அப்படின்ற ஒரு உணர்வுகள்லாம் இருந்ததுன்னு சொன்னா நாம் சிறப்பாக செயல்பட முடியாது. இதுவும் கடந்து போகும், நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சில விஷயங்கள் வந்து விடும் அப்படின்னு ஒரு பார்வையாளர் தன்மை. இதுதான் ஒரு மகரிஷி சொல்லக்கூடிய கருத்து, அற்புதமான கருத்து. ஒரு பார்வையாளர் தன்மை என்பது நமக்குள்ளே இருக்கும். அந்த பார்வையாளர் தன்மையோட நம்ம இருக்கும்போது நம்மை நாமே கவனிக்கிற தன்மை என்பது வரும். அப்போ தன்னை வென்றவன் தரணி வென்றவன் ஆகிறான். ஒரு உண்மையான உலகமே வென்றவனாக இருந்தாலும் தன்னை வெல்லவில்லை என்று சொன்னால் அவன் சிறப்பான வீரனாக இருக்க முடியாது. யார் ஒருவர் தன்னை வெல்கிறார்களோ, நமக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயங்களையும் வெல்கிறார்களோ, அந்த அப்படிப்பட்டவர்கள் தான் மிகச் சிறப்பான முறையிலே வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறார்கள்னு பார்க்கிறோம். அதற்கு இந்த மனவளக்கலை என்பது மிக சிறப்பா இருக்கு. அப்போ தனம் தரும், கல்வி தரும், தல் ஒரு நாளும் தளர்வழியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும். நல்லன எல்லாம் தரும்னா இங்க ஒரு டவுட் வரும். மழை கூட இப்ப நல்லதுதான். அப்போ மழை பெஞ்சா எல்லாருக்கும் நல்லதா? ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா மழை வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அப்பதான் செங்கல் சூளை போட்டிருப்பாரு, அவருக்கு அந்த நேரத்துக்கு மழை நல்லதா படாது. சிலருக்கு மழை கட்டாயம் தேவைப்படும். ஒரு விவசாயிக்கு அந்த நேரத்துக்கு மழை தேவைப்படும்னு நினைப்பாங்க. அப்ப என்ன நடக்கும்னு சொன்னா, உண்மையிலேயே நாம் மனவளக்கலையை தொடர்ந்து நாம் கடைபிடிக்கிற பொழுது, தவத்தை செய்கிற பொழுது, அவரவருக்கேற்ற பலன்களை அவரவருக்கேற்ற நல்லன நல்லனவற்றை நிச்சயம் தரும் இந்த பிரபஞ்சம் அப்படின்றதான் நம்ம உணரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுன்றதையும் பார்க்கிறோம். அப்போ இந்த நல்லெண்ணெய் எல்லாம் தருவது என்ன அப்படின்னா, ஒரு மனித வாழ்க்கையில உடலை நாம் உறுதியாக வச்சுக்கணும். அது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். உள்ளத்தை தெளிவாக வச்சிருக்கணும். தெளிவாக வச்சிருக்கணும்னா எப்படின்னா, கிறிஸ்டல் கிளியர்னு சொல்லுவாங்க. ரொம்ப தெளிய நீரோடை போல ரொம்ப அற்புதமா வச்சிருக்கணும். உயிரை வளமாக வச்சிருக்கணும். இது மூணுத்துக்குமே அற்புதமான பயிற்சிகள் எங்க இருக்குதுன்னு சொன்னா நம்மளுடைய மனவளக்கலை தான். ஸோ அந்த மனவளக்கலையை மிகச் சிறப்பான முறையில் நம்ம பயன்படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதற்காகத்தான் நம்ம உடலை ஆலயமாக போற்ற வேண்டும், மனதை மந்திரத்தை அஹ், சிறப்பாக இருக்கிறது என்று நினைக்க வேண்டும், மனமே மந்திரமாக இருக்க வேண்டும். குணமே, அந்த குணம், இந்த கேரக்டரிஸ்டிக் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு மாணவர்கள் நலனிலே அக்கறை கொண்டு மகரிஷி அவர்கள் எல்லா இடத்திலும் போய் சேர வேண்டும் மனவளக்கலை என்று சொன்னால் அதற்கு ஒரே வழி, மாணவர்கள் மத்தியிலே குழந்தைகள் படிக்கின்ற பொழுதே மனவளக்கலையானது கல்லூரி மாணவர்களாகட்டும் அல்லது பள்ளி மாணவர்களாகட்டும் அவர்கள் கிட்டத்துல ஆரம்பத்திலேயே போய் போட்டா மிகச்சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும், நல்ல அற்புதமான குடிமகன்களாக இருப்பார்கள் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லப்படுதுன்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த குரு எப்படிப்பட்டவராக நமக்கு இருக்கிறாருன்னு பாருங்க. கோடி புண்ணியம் செய்ததாலதான் இந்த மகரிஷியை நம்ம பெற்றோம். இன்னும் கோடி புண்ணியம் நீங்க பெறணும்னு சொன்னா ஒரே ஒரு வழிதான், ம மனவளக்கலை காட்டுகின்ற வழியோடு நாம் சென்றால் போதும். மிகச் சிறப்பான முறையிலே அற்புதமான வழியிலே நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. அந்த வகையில பார்க்கிறப்போ பேரறிவாக இருக்கிற இறைவனை சிற்றறிவாக இருக்கிற நாம் சிறப்பான முறையிலே உணர்வதற்கான ஒரு வழிகாட்டியை நாம் பெற்றிருக்கிறோம். அவர்தான் நம்முடைய மகரிஷி அவர்கள். அந்த மகரிஷியினுடைய துணை கொண்டு மிகச் சிறப்பான முறையில் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இந்த நல்லெண்ணெய் எல்லாம் தரக்கூடிய மனவள கலையிலே தொடர்ந்து பயணித்து மிகச் சிறப்பான விஷயங்களை நாம் அடைய வேண்டும்.